சீவத்தொண்டு சீவத்தொண்டு ஜீவகாருண்யம் செய், அன்பு தொண்டு செய் அப்படின்னார். ஆக ஒரு மனிதன் முன்னேற வேண்டும் என்றால் அவன் காலையில் ஒன்று புலால் மறுத்தல், உயிர்கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல், காலை மாலை தியானம் செய்தல், மாதம் ஒருவருக்கு இருக்க அன்னதானம் செய்தல், பிறரை மதிக்க கற்றுக்கொள்ளுதல். யார் ஒருவன் பிறரை மதிக்க கற்றுக்கிறானோ அவன் ஜெய உள்ளவனாக இருப்பான். ஏ இவெல்லாம் என்ன மனுஷன், ஏ என்ன மனுஷன், அவர் ஒரு பெரிய மனுஷன் ஆயிட்டாரா? அல்ல, யாராக தான் சாவான், எவ்வளோ பெரிய அறிவாளியாக தான் சாவான். இப்போ அந்த அந்த தன்னை உயர்த்தி நினைக்கின்றவன் தயவு செய்தவனாக இருக்க முடியாது. நாமும் அவனும் ஒன்றுதான் அப்படின்னு ஒரு நினைவு வர வேண்டும். அந்த நினைவு வருவதற்கு தயவு வேண்டும், பண்புள்ள மக்களுடைய உறவு இருக்கணும். அடிப்படை ஒரு இந்த கருத்துக்கெல்லாம் கேட்க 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 அப்படியே கொண்டு அதிர்ச்சி அப்படியே மனம் வந்து ஒரே ஒரு அப்படியே ஐக்கியமாயிடும். போட வேண்டும், தயவு காட்ட வேண்டும். ஆசானாட்சி பெற பெற தயவு சிந்தை வரும். தயவு சிந்தை மேலோங்க மேல ஆசான் திருவுருள் வரும். தயவு என்பது கடவுள்.